bramma muhurtha poojai பண்ணுறதுக்கு காலையில் எவ்வளோ சீக்கிரம் எழுந்து பூஜைக்கு உண்டான வேலைகளை கடகடன்னு செஞ்சாலும் டைம் ஏனோ பத்தாத மாதிரி இருக்கும். சீக்கிரம் அஞ்சு மணி ஆயிரும். நாலு மணிக்கு எழுந்தாலும் பூஜை செய்யும்போது அஞ்சு மணி ஆயிரும். சீக்கிரமாக பூஜை பண்ணுறதுக்கு பூஜைக்கு முதல் நாள் ஒரு சில வேலைகளை வந்து முடித்து வச்சுக்கிட்டோம்னா காலையில் எழுந்து சாமி கும்பிட டைம் கிடைக்கும். என்ன வேலையெல்லாம் முதல் நாளே செய்து வச்சுக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். செய்கிறதுக்கு முதல் நாளே நம்ம சாமிக்கிட்ட இருக்கிற பழைய பூக்களெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்த க்ளீனாக வச்சுக்கணும். காலையில் எந்திரிச்சு நம்ம பூக்களெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் அதிகமாகும். அதனால தான் முதல் நாளே இந்த பூக்களெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம தரையை வந்து நல்லா கூட்டி விட்டுறணும். கூட்டி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டோம்னா நைட்டு வந்து பூஜை ரூம் வந்து நீட்டாயிரும். பூஜை பண்ணுறதுக்கு முதல் நாள் சாயங்காலமே நம்ம இந்த மாதிரி தொடச்சி விட்டோம்னா காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் சும்மா ஒரு துணியை வச்சு லேசாக தொடச்சாலே போதும், பூஜை ரூம் வந்து நல்லா நீட்டாயிரும். பூஜை பண்ணுறதுக்கு முதல் நாளே நம்ம பூஜை பாத்திரங்களெல்லாம் விளக்கி வச்சுக்கலாம். பூஜைக்குரிய விளக்கெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நாளே நல்லா விளக்கி காய வச்சு வச்சுட்டோன்னா காலையில் எந்திரிச்சதுமே விளக்கு போடுறதுக்கு நமக்கு டைம் கிடைக்கும். காலையில் பூஜை பண்ணும்போது ஏதாவது ஒரு பிரசாதம் கண்டிப்பாக வைக்கணும்.
பூஜை பண்ணாலே ஒரு சின்னதாக பிரசாதம் செஞ்சு நம்ம சாமி கும்பிட்டாதான் மனசுக்கும் நமக்கு திருப்தியாக இருக்கும்.
முதல் நாளே ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிரசாதம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஒரு லட்டா லட்டாக இருக்கட்டும், அல்லது ஒரு பொரி உருண்டையாக இருக்கட்டும், இப்போது கடலையில் வறுகடலையில் அல்லது பொட்டுக்கடலையில் இப்படி ஏதாவது ஒரு ராகி மாவில் இப்படி லட்டு செஞ்சு வச்சுட்டோன்னா காலையில் வந்து நம்ம பிரசாதத்துக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அதுவும் கூட நம்மளால் செய்கிறதுக்கு டைம் இல்லை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சாக்லேட் கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். காலையில் பிரசாதத்துக்கு ரெண்டு சாக்லேட் வச்சு கூட நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். காலையில் எந்திரிச்சு நம்ம ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டோன்னா கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஒதுக்குனா போதும், ஏதாவது ஒரு பிரசாதம் வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். பூஜை பாத்திரத்தெல்லாம் விளக்கி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். காஞ்சதுக்கு அப்புறமா இதில் நான் பொட்டு சந்தனம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்குவேன். பூஜைக்கு முந்தின நாள் இரவே நம்ம தட்டில் எல்லாமே ச பொட்டு சந்தனம் வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு வந்து நம்ம அஞ்சு அகல் விளக்கு எடுத்துக்கிறோம். அஞ்சு அகல் விளக்குலையுமே பொட்டு சந்தனம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு விளக்கு வந்து வாசலில் வைக்கணும். முதல் நாளே நம்ம வந்து மொத்தம் ஏழு அகல் விளக்கை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
திரி பார்த்திங்கன்னா ரெ ரெண்டு திரி இருக்கிற மாதிரி திரி வந்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு திரி இருக்குது.
எண்ணெய், திரி, தீப்பெட்டி இதெல்லாம் ஃபஸ்ட்டு நாளே நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா காலையில் விளக்கு போடும்போது ஈஸியாக இருக்கும்.
அப்புறம் நைட்டே நம்ம விளக்கில் வந்து திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இதுவும் கூட நமக்கு காலையில் எழுந்திரிச்சதுன்னா கொஞ்சம் டைம் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
சின்ன சின்ன வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா காலையில் சீக்கிரமாகவே நம்மளால் பூஜை பண்ண முடியும்.